பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
உனக்கு இடி இடிக்கும்போது உன் ஞாபகமாவே இருக்கு குட்டு, மழை வரும்போது உன் ஞாபகமாவே இருக்கு குட்டு, வெயில் கூட வரும்போது உன் ஞாபகமாவே இருக்கு குட்டு.
உன் கொடை என்கிட்ட தான் இருக்கு, அடுத்த வாரம் குத்துறேன்.
அதுதான் எப்ப தர போற?
நெக்ஸ்ட் வீக் குத்துருங்க.
யாரு அந்த பியூட்டிஃபுல்? யாரு யார் அந்த பியூட்டிஃபுல்?
பைத்தியம், அது பேட்டரி ஃபுல்லுடி.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மோ, நான் நல்லா யோசிச்சு பார்த்துட்டேன். என் கூட வாழ்றதுலாம் ரொம்ப கஷ்டமோ. உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா நீ கிளம்பு.
எங்க கிளம்பு? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் உங்க கூட வாழ்ந்துக்கிறேன். ஒருவேளை நான் இந்த வீட்டை விட்டு போயிட்டா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. நீங்களே என்ன கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளினாலும் என்னால போக முடியாது. இங்கதான் இருப்பேன், கஷ்டப்படுறேன், நீங்களும் கஷ்டப்படுங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
எனக்கு பிடிச்சிருக்கு நான் போறேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்குறேன். ஒவ்வொரு டைமும் உங்ககிட்டே பர்மிஷன் வாங்கிட்டு இருக்க முடியுமா? என்னங்க நீங்களே சொல்லுங்க.
ஏங்க, என் பொண்டாட்டிக்கு பிடிச்சிருக்கு, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போறாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை வாங்குறாங்க. உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்க வைங்க போனை பேசாம. அம்மா, யார் போன்ல?
உங்க அம்மா தான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருக்காதீங்க பாய்.
நேத்து நீ எந்த நிலைமையில வீட்டுக்கு வந்தேன்னு தெரியுமா? அப்படி என்னடா கண்ணு மண்ணு தெரியாம குடிக்கணும்னு உனக்கு கேக்குது?
நேத்து நான் குடிச்சே ஆக வேண்டிய கட்டாயம் இருந்தது.
அப்படி என்ன கட்டாயம்? ஏ என்னாச்சு?
பாட்டில் மூடி தொலைஞ்சிருச்சு.
குணா குணா, மூக்குல ஏதோ இருக்கு பாரு. ஏய் அங்க இல்லப்பா, இந்த இங்க இங்க. என்ன
கை எங்க வச்சிருந்த?
கை எங்கேயும் வைக்கலப்பா.
செம்மையா நாத்தடிக்குது. கை எங்க வச்சிருந்த?
கை எங்கேயும் வைக்கலையே.
கடிச்சுன்னு வச்சுக்கோ.
கொஞ்சம் கூட.
ஏன்?
டேய், பெரச்சனா பெரச்சனா தான், அவ்வளவுதான், பாத்துக்கலாம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு.
ஆமாவா? கரண்டி
சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும்.
இல்ல வேணாம்.
ஏன்?
இல்ல சளி பிடிக்கும் ஐஸ் சாப்பிட்டா.
சாப்பிடு, நல்லா இருக்கும்.
இல்ல வேணாம் வேணாம்.
பவி, நான் சாப்பிட்டேன்.
வேணாம் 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 வேணாம்.
சாப்பிடு பவி. நல்லா இருக்கு தானே? நான் தான் சொன்னேன் நல்லா இருக்கும்ன்ட்டு.
ஜமா, கடல் ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமால.
கடல்ல ஒண்ணுமே பொண்டாட்டி ஒண்ணு.
எப்படிங்க சொல்லுங்க?
எப்போ கம்முன்னு இருக்கும், எப்போ தூக்கி அடிக்கணும் தெரியாது.
ஏங்க, இது மானு. மிதுன்ஷா அங்க வச்சுட்டாமா. மான் அங்க இருக்குல்ல, அந்த மான்.
கரண்ட்ல கை வச்சு அடிக்கும் ஷாக்கு. என்கிட்டயே வா என் ஜோக்கு. இப்ப பார் மிது, அந்த மான் எடுத்துருவாமா. இது மான், சீமான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த பேண்ட்டு ஒரு இடத்துல கீஞ்சிக்குது, அதை தச்சு வை, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஹலோ,
உங்ககிட்ட கொடுத்த பேண்ட்லேயே 200 ரூபா மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், இருக்கான்னு செக் பண்ணி பாரு.
ஒரு நிமிஷம் இரு, பார்க்குறேன். எவ்வளோ சொன்ன?
200 ரூபா.
ஆ, 200 ரூபாவா? இருக்கு இருக்கு.
சரி, இப்போ என்னால் வந்து வாங்க முடியாது, கடையில் பே பண்ணணும், அதை ஜிபேல அனுப்பிவிடு.
ஜிபே தானே, இதோ உடனே பண்ணுறேன். வை. எப்படியும் இன்னைக்கு நமக்கு 300 ரூபாய் லாபம். சுப்பிமா இங்கே வாடா, பக்கத்தில் இருக்க கடைக்கு போயிட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் வாங்கிட்டு மீதி சேஞ்ச் எடுத்துட்டு வா.
சரிம்மா. அம்மா, இது ஃபேக் நோட்டா, அதனால செல்லாதான்.
இப்ப பார்த்து நடுக்காட்டுல பெட்ரோல் தீர்ந்து வண்டி வேற நின்று போச்சு. நமக்கு தெரிஞ்சவங்களும் ஒருத்தர் இங்க ஆனா ஒருத்தர் நிறுத்தவும் மாட்டேங்கிறாங்க. பட தூரத்துல ஒரு வண்டி வரும் மாதிரி தெரியுது. இவங்களை பார்த்தாலே கொள்ளையடிக்கிறவங்களாட்டு இருக்குதா. ஐயோ, திரும்பிக்கலாம்.
ஏமா என்னாச்சு?
ஐயோ, இவனுங்க வேற நிக்கிறானுங்களே. பெட்ரோல் தீர்ந்து போச்சுண்ணா.
ஏமா இந்நேரத்துல எங்கம்மா போயிட்டு வந்து நிக்கிற இப்படி?
அவசரமா பார்லர் போலான்னு வந்தேன்னா.
ஆம்பளைகளா பாருக்கு போறதும் பொம்பளைகளா பார்லர் போறதும் இதே வழக்கமா போச்சு. ஏமா என் ஃப்ரெண்ட் இருக்கியா, போன் பண்ணி பெட்ரோல் வாங்கிட்டு வர சொல்லிட்டா.
ஐயோ, இவனுக்கு ரெண்டு பேருமே பார்க்க திருடுங்களாட்டு இருக்கிறானுங்க. இன்னும் ரெண்டு பேரும் என்னமோ வண்டியும் நம்மளையும் கடத்திடுவானுங்களோ. அண்ணா வேண்டாண்ணா.
ஒரே நிமிஷம் வண்டி விட்டு இறங்குண்ணா.
ஐயோ, வண்டியை விட்டு வேற இறங்குறானுங்களே.
இந்தா அங்க இருக்கு பாரு. இந்தாமா, இனிமேல் எங்கேயாவது வெளியே கிளம்பும் போது வண்டியில பெட்ரோல் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வா.
ரொம்ப நன்றிண்ணா. நம்ம வேற உருவத்தை பார்த்து தப்பா நினைச்சிட்டுமே. இனிமேல் யாரையுமே உருவத்தை பார்த்து தப்பா நினைக்க கூடாது.
சில்லுன்னு இருக்குல்ல, இந்த டைம்ல சூடா பஜ்ஜி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
இப்ப கூட தின்றத பத்தி யோசிக்குது பேர்.
நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்ன, ஏதாச்சும் வாங்கி கொடு கேட்க போறியா?
நான் ஏன் இவ்ளோ தீனி பண்டாரமா இருக்கேன்?
உண்மையா சொல்லவா பொய் சொல்லவா?
பொய்யே சொல்லு.
போன ஜென்மத்துல கிரைண்டரா பிறந்திருப்ப போல, அதான் இந்த ஜென்மத்துல மனுஷனா பிறந்து அரை அரை அரைச்சிட்டு இருக்க. நிஜமா எனக்கு தெரியல காவியா, நீ எதுக்கு இவ்வளவு தீனி பண்டாரமா இருக்கன்னு. என் அக்கௌண்ட் ஹிஸ்டரியை தேடி பார்த்து தான் சொல்லணும் நீ எவ்வளவுக்கு தின்னு இருக்கன்னு.
1 ஹவருக்கு ஒரு வாட்டி பசிக்குது சொல்ற உன்னோட வயிறா, இல்ல பாக்குறதெல்லாம் வாங்கி கொடு சொல்ற உன்னோட கண்ணா, இல்ல வாழ்க்கை பூரா தின்றதுக்குன்னே படைக்கப்பட்ட உன்னோட வாயா? எது இழுக்குதுன்னு தெரியல காவியா. போதும் காவியா, நீ தின்னது, என் பர்ஸ காலி பண்ணது.
சுண்டலே.
ஐ சுண்டல், ஏ சுண்டல் வாங்கி குடுறா, வாங்கி குடுறா, ஏ சுண்டல் வாங்கி குடுறா.
ஃப்ளாஷ்பேக். இது ஒரு கேங்ஸ்டரோட கதை. கேங்ஸ்டர் பீலா கொஞ்சம் ஓவர் பில்டப்பாக இருக்க பொறுத்துக்கங்க. What a BGM, what a entry, wow. இவர் கேங்ஸ்டராக இருந்தாலும் மக்களுக்கு நல்லது பண்றவர்.
அந்த பக்கோடா பாண்டி உனக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்கான்.
நீ இருக்கிற வரைக்கும் என்னை யாராலையும் தொட முடியாது.
You are my best ஃப்ரெண்ட்ரா. உனக்கா நான் உயிரை கூட கொடுப்பேன்.
சீக்கிரம் செத்துருவேன்.
ஹீரோன்னு ஒருத்தன் இருந்தால் வில்லன் ஒருத்தன் இருப்பான். கொலை கொலைன்னு பல கெட்டது பண்ற ஒரு போண்டா மூக்கன். அவன் பேரு
உன்னாண்ட எத்தனை தப்பா சொல்லிக்கிறேன், இந்த பக்கோடா பாண்டியாண்ட வச்சுக்காதனே.
அது சாஸ் இல்லைங்க, ரத்தம். இப்போ நம்ம லூஸ் ஹீரோனோட என்ட்ரி. யாருமே இல்லாத இடத்துல யாருக்காம ஆடுற? இவளுக்கு அந்த கேங்ஸ்டர் மேல ஒரு காதோல்.
என் முன்னாடி பின்னாடி சுத்தக்கூடாதுன்னு சொல்லிருக்கல.
நான் தான் சொன்னேன்ல, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு நிறைய எதிரி இருக்காங்க. உன் வாழ்க்கையே ஆபத்தாயிரும்.
எனக்கு ஓகே, செத்தாலும் உங்க கூட தான் சாவேன்.
அப்போ சாவை யாராலையும் தடுக்க முடியாது.
முன்னால நான் வர, பின்னால நீ வர, எல்லாமே கூடி வர.
சாக போறோம் தெரிஞ்சு எவ்வளவு சந்தோஷமா இருக்கா.
சரி, நான் உனக்கு எப்படிப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்?
நீ எனக்கா? நீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னதோ குருவி கத்துற சவுண்டு.
இன்னும் அரை மணி நேரம் சுத்து.
இப்போ நான் உன்னை கொல்ல மாட்டேன். ஏன்னா அப்போ தான் நீ வந்து என்ன கொல்ல முடியும்.
சி, எவ்வளோ பெரிய சட்டி.
பாஸ் பாஸ்,
இனி நான் தான்டா அடுத்த பக்கடா.
குட்டி பகோடாவின் வேட்டை தொடரும்.